வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
படையினரை கொண்டு நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றுவேன், அர்ச்சுனாவை எச்சரித்த பிரதி சபாநாயகர். லசந்த படுகொலையின் கொலையாளி யார்? அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை என்ன? சஜித் கேள்வி. அசாத் மௌலானாவை கைது செய்ய சிஐடியினருக்கு ஒத்துழைப்பு வழங்க தயார், பிள்ளையான் அறிவிப்பு. மஹிந்தவின் பாதுகாப்பு குறைப்பு விவகாரம் விசாரணைக்கு வருகிறது அடிப்படை உரிமை மனு. அரச சேவை விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளில் விரைவில் மாற்றம். வறிய மக்களின் பொருளாதாரத்தை அபகரிக்கும் யாழ் மாநகர சபை போராட்டத்தில் குதித்த பழக்கடை வியாபாரிகள். விவசாயிகளுக்கு நட்டஈட்டு படிவத்தை வழங்க மறுக்கும் அதிகாரிகள், சபையில் ஸ்ரீதரன் எம்பி முழக்கம். மன்னார் மாவட்டத்தில் மேய்ச்சல் தரையின்றி இறந்து போகும் கால்நடைகள்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். நீங்கள் ஆசனத்தில் அமரவில்லை என்றால் படையினரை கொண்டு நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றுவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி எச்சரித்துள்ளார்.
இதன்போது லசந்த விக்ரமதுங்க தொடர்பில் உரையாற்றப் போவது குறித்து சஜித் பிரேமதாச முன்னரே அறிவிக்கவில்லை என பிரதி சபாநாயகர் கூறினார். இதனையடுத்து நான் பேசும்போது நடுவில் வர வேண்டாம் என பிரதி சபாநாயகரை சஜித் எச்சரித்தார். உடனே எழுந்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சண்டியர்கள் நாடாளுமன்றத்திற்குள் வந்துள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் பிரதி சபாநாயகரை அவமதித்தமைக்கு சஜித் மன்னிப்பு கூற வேண்டும் அல்லது பதவி விலக வேண்டும் என குறிப்பிட்டார். மேலும் அர்ஜுனா நேற்றைய தினம் சபாநாயகரை ஷேம் என்ற வார்த்தையை உபயோகித்து அவமதித்ததாகவும் தயாசிரி ஜெயசேகர ஆளும் கட்சி உறுப்பினர் மீது தவறான வார்த்தையை உபயோகித்ததாகவும் பிமல் சுட்டிக்காட்டினார். இதற்கிடையில் அர்ஜுனா சபையில் வாதத்தில் ஈடுபட்டார். இதற்கு பதிலளித்த பிரதி சபாநாயகர், நீங்கள் ஆசனத்தில் அமரவில்லை என்றால் படையினரின் உதவியுடன் உங்களை நாடாளுமன்றத்தில் இருந்து வெளியேற்றுவேன் என அர்ஜுனாவை எச்சரித்தார். இதேவேளை தொடர்ந்து உரையாற்றிய சஜித் பிரேமதாச தான் நடுவில் வரவேண்டாம் என கூறிய வார்த்தையை திரும்பப் பெறுவதாக குறிப்பிட்டதை அடுத்து சபை அமைதி நிலைக்கு வந்தது. இந்நிலையில் இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர நாடாளுமன்ற உறுப்பினரை நோக்கி தகாத வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தார். இதேவேளை குறுக்கிட்ட ராமநாதன் அர்ஜுனா தயாசிரி ஜெயசேகர பயன்படுத்திய தகாத வார்த்தைகள் குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் குறித்த வார்த்தையை ஹன்சார்ட்டில் இருந்து நீக்குமாறு பிரதி சபாநாயகர் அறிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை தொடர்பில் அரசாங்கம் தலையிட்டு வெளிப்படையான விசாரணை நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச என்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை சம்பவம் தொடர்பில் எடுக்கும் நடவடிக்கைகள் குறித்து நான் கடந்த ஜனவரி மாதம் எட்டாம் திகதி பிரதமரிடம் கேள்வி எழுப்பியிருந்தேன். இத்தகைய தருணத்தில் இது தொடர்பாக அண்மை காலமாக அரசாங்கம் எடுத்திருக்கும் நடவடிக்கைகள் என்ன? இது தொடர்பாக வெளிப்படையான விசாரணையை நடத்தி அவர்களது குடும்பத்தினருக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் நீதி நியாயத்தை நிலைநாட்டி கொலையாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த நடவடிக்கை எடுங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு மேலும் தெரிவித்தார். மேலும் கொழும்பு துறைமுகத்தில் காணப்படும் கொள்கலன் பரிசோதனை நடவடிக்கைகளில் ஏற்படும் தாமதம் ஏற்றுமதி மற்றும் மீள் ஏற்றுமதி மூலம் அதிக வருமானம் ஈட்டும் எம்மை போன்ற நாட்டிற்கு நல்லதல்ல. இது தொடர்பில் கட்டாயம் பரிசோதனைக்குட்படுத்தப்பட வேண்டும் எனவும் சிவப்பு முத்திரை பொறிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களை விடுவித்தமையை யார் பொறுப்பேற்பது, ஏன் அவ்வாறு விடுவிக்கப்பட்டன என்றும் அரசாங்கத்திடம் அவர் கேள்வி எழுப்பினார்.
அசாத் மௌலானாவை நாட்டிற்கு மீண்டும் அழைப்பதற்கான முயற்சிகளில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளமை சிறந்த விடயம். சிஐடியினருக்கு ஒத்துழைப்பு வழங்கி அசாத் மௌலானாவை கைது செய்ய உதவுவேன் என கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து முன்னாள் செயலாளர் அசாத் மௌலானா வெளியிட்டுள்ள தகவல்கள் குறித்து ஊடகம் ஒன்றுக்கு பிள்ளையான் இதனை தெரிவித்துள்ளார். உயிர் அச்சுறுத்தல் என தெரிவித்து வெளிநாட்டில் நிரந்தர வதிவிடத்தை பெறும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள அசாத் மௌலானா ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஆறு வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்றது. ஏன் அவர் அந்த வேளை அது குறித்த விவரங்களை அம்பலப்படுத்தாமல் நான்கு வருடங்கள் காத்திருந்த பின்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கும் சேனல் போவிற்கும் சென்றார். ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்கள். அவர்களுக்கு ஆயுதங்களை கைவிட்டவர்களுக்கும் I S மற்றும் முஸ்லிம் தீவிரவாதிகளின் நடவடிக்கைகளுக்கும் இடையிலான வித்தியாசத்தை புரிந்து கொள்ள முடியாதா? நான் ஆயுத போராட்டத்தை விரும்பாததால் அரசியல் நீரோட்டத்தில் இணைந்து முதலமைச்சரானேன். இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை சிறையில் இருந்த ஒருவரால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்ற பேரழிவு தாக்குதலை எவ்வாறு திட்டமிட முடியும்? அசாத் மௌலானாவை நாட்டிற்கு மீண்டும் அழைப்பதற்கான முயற்சிகளில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளமை சிறந்த விடயம். சிஐடியினருக்கு ஒத்துழைப்பு வழங்கி அசாத் மௌலானாவை கைது செய்ய உதவுவேன் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களை நடத்த சதி செய்ததாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மீது அசாத் மௌலானா சுமத்திய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்று தெரிவித்துள்ளார். தயவு செய்து ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையை படியுங்கள். சிஐடி அதிகாரிகள் அளித்த சாட்சியங்கள் உட்பட அந்த அறிக்கையில் உள்ளதை தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியாது என்றும் அவர் ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைப்பு தொடர்பில் அவரின் வழக்கறிஞர்களால் தாக்கல் செய்யப்பட்ட மனு எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு படையினரை அறுபது அதிகாரிகளாக குறைப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிராக அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த மனு இன்று நீதிபதிகளான பிரீதி பத்மன் சூரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் கொண்ட உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த மனு விசாரணையை எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்களை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணை உத்தரவை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் திரும்ப பெற்றுள்ளது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி இன்று காலை பிடியாணை பிறப்பித்தார். டயானா கமகே நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து ஆஜரானதை அடுத்து கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றம் பிடியாணையை திரும்பப் பெற உத்தரவிட்டது. செல்லுபடியாகும் விசா இல்லாமல் இலங்கையில் தங்கியிருந்தது மற்றும் குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளிடம் தவறான அறிக்கைகளை வழங்கியது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் டயானா கமகே மீது குற்றப்புலனாய்வுத்துறை ஏழு குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்திருந்தது.
சேவை தொடர்பான தற்போதைய விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை மதிப்பாய்வு செய்து எளிமைப்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது.
பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தில் இயற்றப்பட்ட அவரது சட்டங்கள் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு இடையில் இலங்கை நாடாளுமன்றத்தால் இயற்றப்பட்ட சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளின் அடிப்படையில் மாவட்ட மற்றும் உள்ளூர் நிர்வாக இயந்திரம் இன்னும் செயல்பட்டு வருகிறது. அந்த காலகட்டத்தில் நாட்டில் போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு துறைகள் மிகவும் வளர்ச்சி அடையவில்லை. மேலும் உருவாக்கப்பட்ட சில விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் தற்போதைய நிலைமைகளுடன் ஒத்துப்போகவில்லை. இது வாடிக்கையாளர்களுக்கு திறமையான மற்றும் பயனுள்ள சேவைகளை வழங்குவதை தடுக்கிறது. தற்போது நடைமுறையில் உள்ள சட்டங்கள், ஒழுங்குமுறைகள் மற்றும் நடைமுறைகளில் உள்ள தடைகளை நீக்குவதற்கு தேவையான சட்ட மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்கள் அவசரமாக மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். இதனால் அவை தற்போதைய பொது சேவை தேவைகளுக்கு ஏற்பவும் பொது தேவைகளை திறம்பட நிறைவேற்றவும் முடியும். அதன்படி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களின் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை பெற்ற பிறகு தற்போதுள்ள சட்டங்கள், ஒழுங்குமுறைகள் மற்றும் நடைமுறையில் செய்யப்பட வேண்டிய திருத்தங்கள் குறித்த பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை பெறுவதற்காக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் மற்றும் பிற தொடர்புடைய அதிகாரிகள் தலைமையிலான குழுவை நியமிப்பதற்காக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிப்பதற்கு பொருத்தமான வீடு ஒன்றை தேடி வருவதாக அமைச்சரவை பேச்சாளரும் ஊடக அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மஹிந்த ராஜபக்ஷவின் வயதுக்கு பொருத்தமான வகையில் இரண்டு பேருக்கு பயன்பாட்டுக்கு தேவையான சதுர அடிகளை கொண்ட வீடு ஒன்றை அரசாங்கம் தேடி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடிதம் ஒன்றை அனுப்பினால் வீட்டை விட்டு வெளியேறுவேன் என மஹிந்த கூறுவது அவ்வாறான கடிதம் அனுப்பினால் செல்ல நேரிடும் என்பதை அறிந்து கொண்டே ஆகும் என சுட்டிக்காட்டியுள்ளார். கடிதங்கள் அனுப்பி வைக்கப்படும் வரையில் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. நாங்கள் கடிதங்களை அனுப்பி வைக்க வேண்டியதில்லை எனவும் மக்கள் கடிதங்களை அனுப்பி வைக்க முடியும் எனவும் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். இதேவேளை அவரது சகோதரர் கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு கடிதம் இல்லாமல் தனது இல்லத்தை விட்டு வெளியேற முடியுமானால் இவர் ஏன் அதற்காக காத்திருக்கிறார் என அமைச்சர் கேள்வி எழுப்பினார்.
யாழ் மத்திய பேருந்து நிலைய வளாகத்தின் பின்புறமாக வைரவர் கோயில் வீதியில் உள்ள பழக்கடை வியாபாரிகள் யாழ் மாநகர சபையின் மனிதாபிமானமற்ற செயற்பாட்டை கண்டித்து வியாபார நடவடிக்கைகளை இடைநிறுத்தி போராட்டம் ஒன்றை இன்றைய தினம் முன்னெடுத்தனர். குறித்த பகுதியில் தற்காலிக கடைகளை அமைத்து பழங்களை விற்பனை செய்து வரும் வியாபாரிகள் இந்த மனிதாபிமானமற்ற செயற்பாட்டால் தமது குடும்ப வருமானம் முழுமையாக மாநகர சபையினரால் பறிக்கப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். யாழில் தமது கடை தொகுதியின் முன்றலில் போராட்டத்தை நடத்திய பழக்கடை உரிமையாளர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர். இதுகுறித்து மேலும் தெரிவிக்கையில்,
இருக்க நேற்று திடீரென்று பெயிண்ட் டின்னுகளோட வருகினம். காரணம் என்னென்னா கடையை சுருக்கணுமாமண்டு. ஆறடி இருக்கிற கடையை எங்களுக்கு காணாது. வீதி அல்ல ரோட்ல ஒவ்வொரு வீதி எங்களுக்கு இந்த கடை வரைக்கும் மாநகரத்தில் சொல்லி தந்தது, நீங்க வீதியில இருக்கிறீங்க, உங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நாங்க நகரத்துல கொண்டு வந்து விடுறோம். இனி எந்த இடமும் ஒரு மைல் கிலோமீட்டருக்கு வீதியில பழக்கடை போடலாண்டு. ஆனா அதே ஒரு கிலோமீட்டர் இல்ல முந்நூறு மீட்டர் தூரத்திலேயே எங்களை விட கூடு அகலமான வழியில கடையில போட்டு வியாபாரம் செய்யணும். அதை எத்தனையோ முறை நாங்கள் முப்பத்தொரு கடைக்காரரும் எழுத்து மூலமா மாநகரத்தை கொடுத்துருக்கிறோம், உள்ளூராட்சி ஆணையாளர் கொடுத்துருக்கிறோம், கவுனருக்கு கூட அனுப்பிக்கிறோம். எந்த விதமான பதிலும் இல்லை. எங்களுக்கு வியாபாரம் அவர்கள் வீதியால பழக்கடையால பெருக்கி கொண்டு வர நகரத்தில் இருக்கிற எங்களை வியாபாரங்கள் குறைஞ்சு கொண்டு இருக்கு. அதனால இப்ப எங்க குறைஞ்சது நூறு இளைஞர்கள்கிட்ட இந்த கடையை நம்பி இருக்கணும். ஒரு கடையில மூன்று பேர் நிக்கணும், ரெண்டு பேர் நிக்கணும், முப்பத்தொரு கடை நூறு இளைஞர்கள்கிட்ட இந்த கடையை நம்பி வாழ்வாரத்துக்காக இருக்கணும். இப்ப படிச்சு போட்டு பட்டதாரிகளே வேலை இல்லாம கொடி பிடிச்ச எங்களுக்கு வேலை தாங்கண்டு. முந்த நாள் ஒரு இளைஞன் படிச்ச பட்டம் பெற்ற இளைஞன் விரக்தியில வேலை இல்லையாண்டு போட்டு சூசைட் பண்ணிக்கிறார். ஆனா இதே மானச வந்து எங்களை சுருக்க நினைச்சா நாங்க பண்ண கடல்ல போய்தான் விழுந்து சாறு கட்டத்துக்குள்ள ஆளாவோம். காரணம் என்னட்டா எங்களை மாதிரி வளர்ந்து வர்ற இளைஞர்களுக்கு ஊக்கம் தரணும். அது நாங்க கோரிக்கை கொடுத்துக்கிறோம் அவ்வளவு முறை மாநகர சபைக்கு, இந்த வீதியில இருக்கிற கடையில பழக்கடையில அகற்றித்தாங்கன்னு சொல்லி. அதால எங்கட வாழ்வாரம் பாதிக்கிறாண்டு.
கிளிநொச்சியில் அழிவடைந்த பயிர்ச்செய்கைக்கான நட்டஈட்டு படிவத்தை வழங்க மறுக்கும் அதிகாரிகள் தொடர்பில் கவனம் செலுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்று வரும் அமர்வில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
வெளிநாட்டு அமைச்சரிடம் கேட்ட கேள்விக்கு இரண்டு வாரங்கள் அவகாசம் கேட்டிருந்தார்கள். இதுவரை விடை கிடைக்கவில்லை. இப்பொழுதும் நீங்கள் உங்களுடைய அந்த அவகாச காலத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். தயவு செய்து விடை தாருங்கள். குறிப்பாக இது உடனடியாக செய்யப்பட வேண்டிய விஷயம். கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் இது இந்த வயல்கள் அழிவடைந்திருக்கிற வயல் நிலங்கள், குறிப்பாக நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் எடுத்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வயல் நிலங்களுடைய படங்கள் இவை. நான் இவற்றையும் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். முக்கியமாக நெல்லுக்கான உத்தரவாத விலை நேற்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஜனவரி மாதம் தொடக்கத்திலேயே நெல் அறுவடை தொடங்கி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு விவசாயிகள் ஜனவரி மாதத்தில் அறுவடை செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் நெல் உத்தரவாத விலை நேற்று வருகிற பொழுது கிட்டத்தட்ட ஐம்பது வீதம் சில மாவட்டங்களிலும் சில மாவட்டங்களில் தொண்ணூறு வீதமான நெல் அறுவடை முடிந்திருக்கிறது. ஆனால் அங்கே இருக்கின்ற அந்த நட்ட வீட்டுக்கு பொறுப்பான இன்சூரன்ஸ் செய்கின்ற அதிகாரிகள் சொல்றார்கள், தங்களுக்கு இருக்கிற சில கிரைட்டீரியா, தங்களுக்கு இருக்கிற சர்க்குலர்ஸ் படி தாங்கள் இப்படித்தான் செய்ய முடியும் என்று அந்த ஃபோம் வழங்குகிற நடவடிக்கையை கூட நிறுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் ரெண்டு வாரம் கேட்கிறீர்கள், அங்கே நட்டஈடு வழங்குவதற்கான ஃபோமை கிளிநொச்சி மாவட்டத்தில் வழங்காமல் நிறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் சில மாவட்டங்களில் வழங்குகின்றார்கள். அதையாவது தயவு செய்து உடனடியாக அந்த விண்ணப்ப படிவங்களை வழங்கி விவசாயிகள் தங்களுடைய நட்டஈட்டை பெற்றுக் கொள்வதற்காவது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட முப்பது பை நெல் அறுவடை செய்யப்படும் என்றால் இம்முறை பன்னிரண்டு அல்ல பத்து பை தான் அறுவடை செய்திருக்கிறார்கள்.
மன்னார் மாவட்டத்தில் மாந்தை மற்றும் நானாட்டான பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் மேய்ச்சல் தரை பிரச்சினை நீண்ட நாட்களாக இடம்பெற்று வருகின்ற நிலையில் அண்மை காலமாக அதிகளவிலான கால்நடைகள் மேய்ச்சல் தரையின்றி இறந்து போயுள்ளது. குறிப்பாக மாந்தை மேற்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட நாயாற்றுவழி பகுதியில் அதிகளவிலான கால்நடைகள் மேய்ப்பதற்காக கொண்டு செல்லப்படுகின்ற நிலையில் சீரற்ற காலநிலை, அதிக பனி காரணமாக அதிகளவிலான மாடுகள் இறந்துள்ளன. அதே நேரம் அதிகளவிலான மாடுகள் ஒரே பகுதிகளில் மேய்வதனால் பட்டினியால் உடல் மெலிந்து மாடுகள் இறந்துள்ளமை அடையாளம் காணப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் வாழ்வாதாரத்தை இழந்த நிலையில் கால்நடை மேய்ப்பாளர்கள் பல்வேறு இழப்புகளை எதிர்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் மன்னார் மாவட்ட செயலகத்தினால் மேய்ச்சல் தரைக்கு என பல வருடங்களுக்கு முன்னர் ஒதுக்கப்பட்ட பல ஏக்கர் காணிகள் பல்வேறு அரசு திணைக்களங்களினால் இதுவரை மேய்ச்சல் தரைக்கு விடுவிக்கப்படாத நிலையில் பொருத்தமற்ற இடங்களில் மேய்ச்சல் நடவடிக்கைகளுக்கு மாடுகளை கொண்டு செல்வதனால் இவ்வாறான மரணங்கள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தனியார் நிறுவனங்களூடாக வழங்கப்படும் பட்டப்படிப்பு தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. வெகு விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற அமர்வில் வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இலங்கையில் கொழும்பு பல்கலைக்கழகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், பேராதனை பல்கலைக்கழகம் மற்றும் திறந்த பல்கலைக்கழகம் ஆகிய நான்கு அரசு பல்கலைக்கழகங்களூடாக சட்டமானி பட்டப்படிப்பு வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் எழுநூற்றி நாற்பது பேர் சட்டமானி பட்டப்படிப்பையும், பேராதனை பல்கலைக்கழகத்தில் நூற்றி தொன்னூற்றி ஏழு பேர் சட்டமானி பட்டப்படிப்பையும், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருநூற்றி பன்னிரண்டு பேர் சட்டமானி பட்டப்படிப்பையும் திறந்த பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்து அறுநூற்றி இருபத்தி ஐந்து பேர் சட்டமானி பட்டப்படிப்பையும் பூர்த்தி செய்துள்ளனர். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் சட்டப்பீடத்தை ஸ்தாபிப்பதற்கான பரிந்துரைகளை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு முன்வைக்கப்பட்டு தற்போது தரவு கட்டமைப்புகள் மீளாய்வு செய்யப்படுகின்றன. வெகு விரைவில் புதிய சட்டப்பீடம் ஸ்தாபிக்கப்படும். சட்டக்கல்லூரி கல்வி அமைச்சின் விடயத்தானத்துக்குள் உள்ளடங்காது. சட்டக்கல்லூரி சுயாதீன முறையில் செயற்படுகிறது. ஒரு சில தனியார் நிறுவனங்கள் எந்த விதமான கொள்கை மற்றும் கண்காணிப்புகள் ஏதும் இல்லாமல் செயற்படுகின்றன. பட்டங்களும் வழங்கப்படுகின்றன. ஆகவே இவ்வாறு செயற்படும் நிறுவனங்கள் தொடர்பில் உயர்கல்வி அமைச்சு மட்டத்தில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. வெகு விரைவில் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றார். விவசாயிகளின் நெற்செய்கைக்கான செலவு என்ன, விவசாயிகளின் கஷ்டங்கள் என்ன என்பதனை கவனத்திற்கொள்ளாமல் விவசாயிகளின் கோரிக்கைகளை புறந்தள்ளிவிட்டு இந்த அரசாங்கம் நெல்லுக்கான விலைகளை நிர்ணயித்துள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட கமக்காரர்கள் அதிகார சபையின் செயலாளர் நிரஞ்சன் தெரிவித்தார். வெள்ள அனர்த்தம் காரணமாக பாரிய நஷ்டங்களை எதிர்கொண்ட விவசாயிகள் அதிலிருந்து மீள முடியாத நிலையில் உள்ள போது அரசாங்கத்தின் இத்தகைய செயற்பாடுகள் கவலை அளிப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். நாங்கள் நெல் கொள்வனவு செய்வதற்காக தேசிய ரீதியில் உள்ள சங்கங்களுடன் இணைந்து விலை ஒன்று நிர்ணயம் செய்யப்பட்டு அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஏக்கருக்கு இருபத்தி ஐந்து மூடைகள் என்ற வகையிலேயே இந்த நெல் விலை மிகவும் குறைந்ததாக தீர்மானிக்கப்பட்டு அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அதை கருத்தில் கொள்ளாமல் அரசாங்கம் அதனை விட குறைவான நெல் விலையை அறிவித்துள்ளது. வெள்ள அனர்த்தம் காரணமாக விவசாயிகள் பாரிய நஷ்டத்தினை நாடளாவிய ரீதியில் எதிர்கொண்டுள்ளனர். ஏக்கருக்கு சிலருக்கு நான்கு ஐந்து மூடைகளும் அறுவடை கிடைத்துள்ளது. ஆனால் அரசாங்கம் அவற்றினை கருத்தில் கொள்ளவில்லை. உர விலைகளை குறைக்காமல், எண்ணெயின் விலையினை குறைக்காமல் நெல் விலையை மட்டும் குறைத்து கொள்வனவு செய்ய முனைகிறது. முழு நம்பிக்கை கொண்டே இந்த அரசாங்கத்தை நாங்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்தோம். விவசாயிகளை கருத்தில் கொள்ளுங்கள் என்றார். கடந்த காலங்களில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக சந்தையில் காய்கறிகளின் விலைகள் உயர்வடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாயின் விலை ஆயிரத்து இருநூறு முதல் ஆயிரத்து நானூறு ரூபாவாகவும் ஒரு கிலோ கரிமிளகாயின் விலை ஆயிரம் ரூபாவாகவும் அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை மிளகாய் விலை அதிகரிப்பினால் மிளகாய் விற்பனையும் கடுமையாக குறைந்துள்ளதாகவும் இதனால் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாகவும் வியாபாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். யாழ் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் சில மாதங்களுக்கு முன்னர் காணாமல் போன மோட்டார் சைக்கிள் இன்று போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. வெற்றிலைக்கேணியை சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவரின் மோட்டார் சைக்கிளை நித்தியப்பட்டை காட்டுப்பகுதியில் இருந்து மருதங்கேணி போலீசாரால் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. மீட்கப்பட்ட மோட்டார் சைக்கிளை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கு மருதங்கேணி போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.